வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கான 15,000 ரூபாய் கொடுப்பனவு வெளியான தகவல். யாழில் தலையில் தேங்காய் விழுந்ததால் குடும்பஸ்தருக்கு நேர்ந்த கதி. யாழில் விசேட அதிரடிப்படை சீருடை போன்று ஆடை அணிந்திருந்த இளைஞன் கைது. 7 வயது சிறுமிக்கு அயல் வீட்டு நபரினால் நேர்ந்த துயரம் 4 மணி நேரத்தில் கண்டுபிடிப்பு. மதத்தலங்களை வைத்து இனவாதத்தை தூண்ட முயற்சி, யாழில் அனுர பகிரங்கம். பெண்களுக்கு போதைப் பொருட்களை கொடுத்து நிர்வாண காணொளி, பின்னணியில் வைத்தியர், தமிழர் பகுதியில் சம்பவம். கொழும்பில் கோட்ஷூட், யாழில் வேட்டியுடன் அரசியல் பேசும் நபர், கடுமையாக சாடிய கடற்தொழில் அமைச்சர். நாட்டில் ஏற்பட்ட டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் கல்வி உதவி கொடுப்பனவு முழுமையாக வழங்கப்பட்டுள்ளதாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார். பேரிடரால் பாடசாலை கற்றல் நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்ட 3000 மாணவர்களுக்கு 15,000 ரூபாய் வீதம் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தற்போது கிடைக்கப்பெற்ற மேன்முறையீடுகளை அதிகாரிகள் மீளாய்வு செய்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்கு இணையாக புயலால் சேதமடைந்த வீடுகளை சுத்தம் செய்தல் மற்றும் மீட்டெடுப்பதற்காக ஒதுக்கப்பட்ட 25,000 ரூபாய் மானியத்தையும் அரசாங்கம் வழங்கியுள்ளது. அனைத்து கொடுப்பனவுகளும் தற்போது முடிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த திட்டம் தொடர்பான மேலும் முறையீடுகளும் மதிப்பீட்டிலும் உள்ளன என்றும் ஆணையர் ஜெனரல் உறுதிப்படுத்தினார். வீடுகளை இழந்து தற்போது தற்காலிக வாடகை வீட்டில் வசிக்கும் குடும்பங்களுக்கு மாதாந்திர வாடகை உதவி வழங்க அரசாங்கம் தற்போது நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வீடுகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிரந்தர வீடு கட்டுவதற்கு பொருத்தமான நிலங்கள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். வீட்டு வசதி கட்டுமானம் தொடங்குவதற்கு முன்பு பாதுகாப்பு மற்றும் பொருத்தத்தை உறுதி செய்வதற்காக மதிப்பீடு மற்றும் ஒப்புதலுக்காக இந்த நிலங்கள் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் தலையில் தேங்காய் விழுந்ததால் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கோப்பாய் வடக்கு கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த 60 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த 12ஆம் திகதி கொக்குத்தடி மூலம் தேங்காய் மரத்தில் தேங்காய் பிடுங்கியுள்ளார். இதன்போது தேங்காய் அவரது தலை மீது விழுந்துள்ளது. இந்நிலையில் அவர் தனது மனைவியிடம் விடயத்தை கூறியுள்ளார். அதன் பின்னர் அவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பிக்கப்பட்டார்.
இதன்போது அவர் மயக்கமுற்றுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போலீஸ் விசேட அதிரடிப்படையின் சீருடையொத்த ஆடையை அணிந்த இளைஞன் ஒருவர் யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் நகரில் உள்ள நட்சத்திர விடுதியொன்றின் முன்பாக விசேட அதிரடிப்படையினர் அணியும் காற்சட்டையை ஒத்த ஆடையை அணிந்திருந்தவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவல்களுக்கு அமைய குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைதான சந்தேக நபர் விசாரணைகளுக்கு பின்னர் யாழ்ப்பாண தலைமையக போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். அதன் பின்னர் சந்தேக நபர் யாழ்ப்பாண நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாவலப்பட்டி வெஸ்ட் வெல்ட் தோட்டத்தின் ரிலாகல பிரிவில் நேற்று முன்தினம் 7 வயது பாடசாலை மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் 35 வயதான நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவியின் வீட்டிற்கு அருகில் வசிப்பவர் என தெரியவந்துள்ளது. குடிபோதையில் இருந்த சந்தேக நபர் பாடசாலை மாணவியை அவரது வீட்டிலிருந்து சுமார் 500 மீட்டர் தொலைவில் அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்த நிலையில் சிறுமியை அங்கேயே விட்டு சென்றதாகவும் தெரியவந்துள்ளது. சிறுமி வீட்டிலிருந்து காணாமல் போனதை அறிந்ததும் உறவினர்கள் மற்றும் தோட்டத்தில் வசிப்போரினால் தேடப்பட்டு வந்த நிலையில் 4 மணத்தியாலங்களின் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டார். சிறுமி சந்தேக நபரின் பெயரை வெளிப்படுத்திய பின்னர் அவரது உறவினர்கள் நாவலப்பட்டி போலீசாரிடம் முறைப்பாடு செய்தனர். பாடசாலை மாணவியை நாவலப்பட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதித்தனர். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக பேராதனை குழந்தை மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நாவலப்பட்டி நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை நாவலப்பட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தொல்பொருள் விடயத்தை முன்வைத்து அல்லது ஒரு மத ஸ்தலத்தை காரணம் காட்டி நாட்டில் இனவாத முரண்பாடுகளை தூண்டிவிட பார்க்கிறார்கள் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். சாவகச்சேரியில் நடைபெற்ற யுத்தத்தினால் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு மீள்குடியேற்றத்துக்காக 2500 வீடுகளை நிர்மாணித்தல் உட்பட நாடு முழுவதிலும் 31,218 குடும்பங்களுக்காக வீடுகளை நிர்மாணிக்கும் தமக்கென ஒரு இடம் அழகான வாழ்க்கை தேசிய வேலைத்திட்டம் 2026 அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த பிரதேச மக்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் எமது அரசாங்கத்தை உருவாக்க பங்களித்தார்கள். ஆட்சியில் இருக்கும் தரப்பினருக்கு எதிரான மற்றும் உடன்பாடற்ற நிலைப்பாடே நீண்ட காலமாக இங்கு காணப்பட்டது.
இதில் தவறில்லை. அரசாங்கம் இனவாதத்தை போதிப்பதாகவோ மக்களின் சொத்துக்களை திருடுவதாகவோ பொதுமக்கள் குறித்து சிந்திக்காமல் இருந்ததாலோ அல்லது அரசாங்கம் தன்னை பற்றி மாத்திரமே சிந்திப்பதாக இருக்குமாயின் அரசாங்கமும் மக்களும் தூரமாவதை தடுக்க முடியாது. இன்று கூட சிலர் தொல்பொருள் நினைவு சின்னங்கள் அல்லது மத தலங்களை மையமாக கொண்டு ஆங்காங்கே இன மோதல்களை தூண்ட முயற்சிக்கின்றனர். அவர்கள் முயற்சித்தாலும் வடக்கு, தெற்கு, கிழக்கு அல்லது வேறு எந்த இடத்திலும் இனவாதம் மீண்டும் தலை தூக்க இடமளிக்கப்பட மாட்டாது. மீண்டும் எமது நாட்டில் வடக்கிலோ தெற்கிலோ கிழக்கிலோ நாட்டின் எந்த பகுதியிலும் சிங்களவரோ தமிழரோ முஸ்லீமோ எந்த ஒரு இனவாதத்திற்கும் இடமளிக்க மாட்டோம் என உங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை தருகின்றேன். நாம் அனைவரும் சகோதரத்துடனும் ஒற்றுமையுடனும் வாழும் நாடு தேவை. இதுபோன்ற சிறப்பான பொருளாதார நிலையிலுள்ள பொழுதுபோக்கில் உள்ள மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை எமக்கு அவசியம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். புத்தளம் சிலாபம் பிரதேசத்தில் பெண்களுக்கு போதைப் பொருளை கொடுத்து அவர்களை நிர்வாணமாக காணொலி எடுத்ததாக கூறப்படும் மருந்தக உரிமையாளர் சிலாபம் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மருந்தக உரிமையாளருக்கு உடந்தையாக இருந்த வைத்தியர் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் மருந்தக உரிமையாளரின் காரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 571 போதை மாத்திரைகளும் 11 கிராம் 760 மில்லிகிராம் ஹெரோயினும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட மருந்தக உரிமையாளர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என வைத்திய பரிசோதனையில் வெளியாகியுள்ளது. சந்தேக நபரான மருந்தக உரிமையாளர் தனது சகோதரனான வைத்தியரின் உதவியுடன் இந்த குற்ற செயலை நீண்ட காலமாக செய்து வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையிலிருந்து தெரியவந்துள்ளது. மருந்தக உரிமையாளருக்கு உடந்தையாக இருந்த வைத்தியர் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பில் சிலாபம் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மெதிரிகிரிய பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையின் அதிபர் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன என வடமத்திய மாநில தலைமைச் செயலாளர் ரஞ்சனா ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களின் மதிய உணவு பணத்தை மோசடி செய்து அதனை தனது கணவரின் பிறந்தநாள் விழாவிற்கு பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது. அரசாங்கத்தினால் பாடசாலையின் ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மதிய உணவை பெறவில்லை என்றும் பணத்தை மோசடி செய்து 2022 டிசம்பர் 5 அன்று திட்டமிடப்பட்டிருந்த தனது கணவரின் பிறந்த நாளுக்கு செலவிட்டதாக அதிபர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டது. அந்த பாடசாலையின் பாடசாலை மேம்பாட்டு சங்கத்தின் அதிகாரிகள் மற்றும் பாடசாலை குழந்தைகளின் பெற்றோர்கள் இது தொடர்பாக மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு அளித்த எழுத்து மூல புகார்களின் அடிப்படையில் அதிகாரிகள் இந்த விவகாரம் குறித்து விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். பாடசாலை குழந்தைகளுக்கு உணவு வழங்காததால் இந்த நாளில் குழந்தைகளுக்கு உணவு வழங்கப்பட்டதாக கூறி போலி வவுச்சர்களை தயாரித்து அவர்களிடமிருந்து பணத்தை மோசடி செய்ததாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. பெற்றோர்கள் தாக்கல் செய்த புகாரில் பாடசாலை குழந்தைகளுக்கு உணவு வழங்கிய சப்ளையரிடமிருந்து கணவரின் பிறந்தநாள் விழாவிற்கு பால் சாதம், குக்கீஸ்கள், கட்லெட்டுகள் மற்றும் கொண்டைக்கடலை வாங்க மோசடி பணம் பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணையின் போது குற்றம் சாட்டப்பட்ட அதிபர் கல்வி நிர்வாக தேர்வில் தேர்ச்சி பெற்ற நிர்வாக அதிகாரியாக தகுதி பெற்றிருந்தார். ஆனால் அவர் தவறான நடத்தையில் ஈடுபட்டதால் அந்த நியமனத்தை நிறுத்தி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வடமத்திய தலைமைச் செயலாளர் ரஞ்சனா ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திலும் சாபக்கேடான அரசியல் முன்னெடுக்கப்படுகின்றது. அவ்வாறான அரசியலில் இருந்தும் நாம் மீள வேண்டும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். முழு நாடுமே ஒன்றாக எனும் தேசிய செயற்பாடு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் யாழ்ப்பாணத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அகன்று செல் என்ற தொனிப்பொருளில் யாழ்ப்பாணம் கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் உரையாற்றும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், போதைப்பொருளுக்கு எதிராக நாட்டு மக்கள் அணிதிரட்டும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கொழும்பில் இதற்குரிய ஆரம்பகட்ட நடவடிக்கை இடம்பெற்றது. இரண்டாவது நிகழ்வு அம்பாந்தோட்டையில் நடைபெற்றது. மூன்றாவது மாநாடு யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்றது. போதைப்பொருள் பாவனைக்கு எதிராக கிராமிய மட்டத்தில் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு மக்கள் அணிதிரட்டப்பட்டு வருகின்றனர். போதைப்பொருள் பாவனையிலிருந்து எமது இளைஞர்களை மீட்க வேண்டும். இளைஞர்கள் போதைப்பொருள் பிசாசிடம் சிக்காமல் இருப்பதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும். போதைப்பொருள் என்ற அரக்கனுடன் சில அரசியல் அரக்கர்களும் இணைந்துள்ளனர் என்பது கசப்பான உண்மையாகும். யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்பும் போது யாழின் மரபுரிமை, கலாச்சாரம், கௌரவம், அடையாளம் என்பனவற்றை பாதுகாத்து அதனை செய்யுமாறு ஜனாதிபதி எனக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். அதேவேளை கொழும்பில் கோட்ஷூட் அணிந்து யாழ்ப்பாணத்தில் வேட்டியுடன் அரசியல் பேசும் நபர் யாழில் வரவுள்ள சர்வதேச மைதானத்திற்கு எதிராக வழக்கு தொடரப்போகிறாராம் என்றும் கூறப்படுகின்றது. எமது அரசால் முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளுக்கு எதிரானவர்களாக அவர்கள் மாறியுள்ளனர் என்பதை இது வெளிப்படுத்துகின்றது. இந்த நிகழ்வுக்கு தமிழரசு கட்சியினர் உட்பட எல்லோருக்கும் நாம் அழைப்பு விடுத்தோம். ஆனால் எவரும் வரவில்லை. நிகழ்வுக்கு போனால் ஒழுங்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கிளிநொச்சி அண்ணனுக்கு கோட்ஷூட் நபர் கூறினாராம். இப்படித்தான் சாபக்கேடான அரசியல் யாழ்ப்பாணத்தில் உள்ளது. இந்நிலையில் இருந்து நாம் மீள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மதவாச்சி கடவத்தகம பகுதியில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவத்தில் இரு பிள்ளைகளின் தந்தையான 67 வயதுடைய நபர் உயிரிழந்துள்ளார். ஆரம்பகட்ட விசாரணைகளின்படி மூத்த மகன் நடாத்திய தாக்குதலினாலேயே இந்த மரணம் சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர் மூத்த மகனுடன் மது அருந்திய நிலையில் ஏற்பட்ட தகராறின் போது மரக்கட்டை துண்டால் தாக்கப்பட்டு வீட்டின் முற்றத்தில் தலையில் காயங்களுடன் உயிரிழந்த நிலையில் கிடப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அருகிலுள்ள வீட்டில் வசித்த இளைய மகன் முதலில் கண்டுள்ளார். 42 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் மனநல குறைபாட்டால் பாதிக்கப்பட்டவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மதவாச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். துபாயில் போதைப்பொருள் வலையமைப்பை நடாத்தும் முக்கிய கடத்தல்காரரான துபாய் இஷாராவின் உதவியாளர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் விற்பனை செய்த 3 சந்தேக நபர்கள் கம்பளை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து 5 கிராம் ஹெரோயின் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் கம்பளை, நாவலப்பட்டி, உலவனை, டோலுவ, ஹெலியோயா, பேராதரை மற்றும் வெலிகல்ல போன்ற பகுதிகளுக்கு மோட்டார் சைக்கிள் மூலம் ஹெரோயினை விநியோகித்து வந்தபோது கைது செய்யப்பட்டுள்ளனர். கம்பளையின் டோலுவ பகுதியில் 2 பேரும், கம்பளையின் மகர பகுதியில் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கம்பளை பகுதியில் வசிக்கும் இந்த சந்தேக நபர்களுக்கும் கொழும்பிலிருந்து போதைப்பொருள் விநியோகிக்கப்படுகின்றதாகவும் தெரியவந்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் 20 முதல் 22 வயதுடையவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் தலைமறைவாக உள்ள 95 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக சிவப்பு அறிவித்தல் புறப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தீட்சகர் MF வுட்லர் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 2024ஆம் ஆண்டில் சிவப்பு எச்சரிக்கை மூலம் 10 சந்தேக நபர்களும் 2025ஆம் ஆண்டில் 11 சந்தேக நபர்களும் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். கடந்த 2 ஆண்டுகளில் நாடு கடத்தல் சட்டத்தின் கீழ் 21 சந்தேக நபர்களை இலங்கைக்கு கொண்டுவர முடிந்துள்ளது. வெளிநாடுகளில் இருந்து குற்ற செயல்களை முன்னெடுத்து வரும் குற்றவாளிகள் பலரை நாம் அடையாளம் கண்டுள்ளோம். அதன் ஒரு கட்டமாகவே ஐக்கிய அரபு ராச்சியம், அபுதாபி சர்வதேச போலீஸ், துபாய் போலீஸ் மற்றும் தூதரகங்களின் உதவியுடன் 2 ஆண்களும் ஒரு பெண்ணும் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். கைதானவர்கள் பல கொலை சம்பவங்களுடன் மற்றும் நிதி மோசடியுடன் தொடர்புடையவர்கள் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கான 15,000 ரூபாய் கொடுப்பனவு வெளியான தகவல். யாழில் தலையில் தேங்காய் விழுந்ததால் குடும்பஸ்தருக்கு நேர்ந்த கதி. யாழில் விசேட அதிரடிப்படை சீருடை போன்று ஆடை அணிந்திருந்த இளைஞன் கைது.
7 வயது சிறுமிக்கு அயல் வீட்டு நபரினால் நேர்ந்த துயரம் 4 மணி நேரத்தில் கண்டுபிடிப்பு. மதத்தலங்களை வைத்து இனவாதத்தை தூண்ட முயற்சி, யாழில் அனுர பகிரங்கம். பெண்களுக்கு போதைப் பொருட்களை கொடுத்து நிர்வாண காணொளி, பின்னணியில் வைத்தியர், தமிழர் பகுதியில் சம்பவம். கொழும்பில் கோட்ஷூட், யாழில் வேட்டியுடன் அரசியல் பேசும் நபர், கடுமையாக சாடிய கடற்தொழில் அமைச்சர். நாட்டில் ஏற்பட்ட டிட்வா புயலால்